senthilbalaji தம்பியை வெளியில் சுத்தவிட்டு அமலாக்கத்துறை ஆடும் மங்காத்தா, இது அசால்ட் ஸ்கெட்ச். தமிழகத்தில் ஆளும் கட்சியை சேர்ந்த ஒரு அமைச்சர் இந்த அளவிற்கு அமலாக்கத்துறை மற்றும் வருமான வரித்துறை வசம் சிக்கி உடல்நிலையும் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று ஜாமீனுக்காக மனுக்களை முன்வைத்தும் ஜாமீன் மனுக்கள் அனைத்தும் தள்ளுபடி ஆகப்பட்டு இன்றளவும் புழல் சிறையில் இருக்கிறார் என்றால் அது திமுக அமைச்சரவையைச் சேர்ந்த அமைச்சர் senthilbalaji மட்டுமே. ஏனென்றால் கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த senthilbalaji திமுக ஆட்சி அமைத்த பிறகு திமுகவில் இணைந்தது மட்டுமின்றி மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சராக பொறுப்பேற்கப்பட்டார். அந்த பொறுப்பிலும் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிரான தொடர்ச்சியாக விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டதை அடுத்து அமலாக்கத்துறையின் சோதனை செந்தில் பாலாஜிக்கு தொடர்புடைய இடங்களில் இறங்கியது. இதனை அடுத்து senthilbalaji தொடர்புடைய இடங்களில் பல முக்கிய ஆவணங்கள் மற்றும் ஊழல் தொடர்பான ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதால் அவை குறித்து விசாரணை செய்வதற்காக செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறை கைது செய்ய முற்படும் பொழுது நெஞ்சுவலியால் மருத்துவமனையில் senthilbalaji அனுமதிக்கப்பட்டார். அதற்கு பிறகு senthilbalaji Puzhal சிறையில் அடைக்கப்பட்டார். இருப்பினும் senthilbalaji தரப்பு அவரது ஜாமீன் மனுவை தொடர்ந்து முன்வைத்துக் கொண்டே வந்தது. இருப்பினும் அவை அனைத்தும் நிராகரிக்கப்பட்டு வந்ததால் செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் உடல்நல பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அவருக்கு மூளையில் சில பிரச்சனைகள் இருப்பதாகவும் பிரெயின் ஸ்ட்ரோக் வருவதற்கு வாய்ப்புள்ளதாகவும் செந்தில் பாலாஜியின் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் முன்வைத்து ஜாமீனிற்காக கோரிக்கையை வலியுறுத்திய போதிலும் senthilbalaji வெளியில் சென்றால் சாட்சிகளை கலைக்க வாய்ப்புள்ளதாக அமலாக்கத்துறை தனது தரப்பு வாதத்தை முன்வைத்தது. இதனால் செந்தில் பாலாஜிக்கு இதுவரை ஜாமீன் கிடைக்காமல் இருந்து வருகிறது. அதன்படி செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் மனு தற்பொழுது மூன்று முறைகள் தள்ளுபடியாகி வந்த நிலையில் நான்காவது முறையும் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இருப்பினும் அவரது தம்பி ashokumar இதுவரை அமலாக்கத்துறை அனுப்பிய சம்மனுக்கு ஆஜராகாமல் தலைமறைவாக இருந்து வருவதால் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனுவை பரிசீலிக்க முடியாது என அமலாக்கத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் அரசியல் விமர்சகர் SAVUKKU SHANKAR senthilbalaji சகோதரர் ashokumar கரூரில்தான் வலம் வருகிறார் என்றும் அவரை அமலாக்கத்துறை வேண்டுமென்றேதான் பிடிக்காமல் காலம் தாழ்த்தி வருவதாகவும் கூறினார். மேலும் அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜியின் சகோதரரை கைது செய்தால் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் தர வேண்டிய நிலை ஏற்படும். ஆனால் அப்படி நடக்கக்கூடாது. இதற்காகத்தான் senthilbalaji சகோதரரை கைது செய்யாமல் அமலாக்கத்துறை விட்டு வைத்துள்ளதாக சமீபத்தில் பேட்டி ஒன்றில் தெரிவித்துள்ளார். அத்தோடு செந்தில் பாலாஜியின் சகோதரரை பிடிக்க வேண்டும் என்று நினைத்தால் அமலாக்கத்துறை என்றோ பிடித்திருக்கும். ஆனால் செந்தில் பாலாஜியை வெளியில் விடக்கூடாது என்று ஒரே நோக்கத்திற்காகவே இந்நாள் வரை ashokumar ஐ விட்டு வைத்துள்ளதாகவும் தெரிவித்தது தற்பொழுது இணையத்தில் வைரலாகி உள்ளது. senthilbalaji சகோதரர் ashokumar கரூரில் வலம் வந்தாலும் அமலாக்கத்துறை பிடிக்காமல் இருக்க senthilbalaji ஜாமீன் மட்டுமல்ல, ashokumar வைத்திருக்கும் மேலும் சில தொடர்புகளை கண்காணிக்கத்தான் எனவும் வேறு கூறியது கரூர் கும்பலுக்கு மேலும் கிளியை ஏற்படுத்தியுள்ளது.